செப்டம்பர் 17ல இருந்து எங்க வீட்டுல புரட்டாசி சைவ விரதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வீட்டுல முட்டைகள் இருந்துச்சு. ஒரு மாசம்லாம் ஃப்ரிட்ஜில் முட்டைகளை ஸ்டோர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை பிரேக்ஃபாஸ்ட்கே முட்டை ரெசிபி ஒன்று பிளான் பண்ணிட்டேன். பெரிய தம்பி வீட்டுல இருந்தாரு. இந்த பாம்பே டோஸ்ட் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு பிரேக்ஃபாஸ்ட்க்கு செய்தேன். 4 முட்டை உடைச்சு ஊத்திக்கணும். அதுல மஞ்சள் தூள், காய்ச்சி ஆறின பால், சர்க்கரை, மிளகுத்தூள் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கணும். துளி உப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த கலவையில பிரெட் ஸ்லைசஸை தோச்சு எடுத்து தோசை கல்ல போட்டு கொஞ்சமா எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் கோல்டன் பிரவுனா டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டா பாம்பே டோஸ்ட் தயார். ஸ்வீட்டா இருக்கிறதுனால சில பேருக்கு தான் இது பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. பெரிய தம்பிக்கு எக்ஸாம் போயிட்டு இருக்கு. சோஷியல் சயின்ஸ் எக்ஸாம்க்காக படிச்சிட்டு இருந்தாரு. Explain the rise and fall of Napoleon, இதான் கேள்வி. திரு நெப்போலியன் யூஸ் பண்றது பச்சரிசியா, புழுங்கல் அரிசியா, பாஸ்மதி அரிசியா, சீரக சம்பா அரிசியா, கருப்பு கவுனி அரிசியா, சிகப்பு அரிசியான்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சா அதை பத்தி எழுதலாம். ஆனா ஃபால் ஆஃப் நெப்போலியன் பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்களே பாருங்க. ஹீரோ இந்த மாதிரி தள்ளி விட்டா ஃபால் தான் ஆவாரு, ஒன்னும் பண்ண முடியாது. ஹிஸ்டரி படிக்கணும் தான், அதுக்குன்னு ஒரே அடியா 18th and 19th century பத்தி 2025லயும் படிச்சிட்டு இருக்கிறது எனக்கு என்னமோ சரியா படல. இந்த புக்ஸ் எல்லாம் கியூரேட் பண்ணவங்க மிகப்பெரிய அகடமிஷியன்ஸ் அண்ட் எஜுகேஷனிஸ்டா தான் கண்டிப்பா இருப்பாங்க. நல்லா யோசிச்சு தான் இதெல்லாம் கரிக்குலம்குள்ள கொண்டு வந்திருப்பாங்க. இருந்தாலும் சும்மா டைம் பாஸ்க்காக பாக்குற ரீல்ஸே ரிலேட்டபிளா இருக்கணும்னு எதிர்பார்க்கும் இந்த 2025ஓட ஜெனரேஷன் கிட்ட இந்த பழைய கதைகள்லாம் படிச்சு மனப்பாடம் பண்ண சொல்றது அவங்களுக்கு நாம பண்ற அநியாயமா தான் எனக்கு படுது. ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், காசா போன்ற நாடுகளுக்கு இடையே நடக்கும் போர் பற்றியெல்லாம் பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. போர் உண்டாவதற்கான காரணங்கள், போர்ல உபயோகிக்கப்படும் கருவிகள், போர் யுக்திகள், இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு காம்ப்ளிகேட் ஆகியிருக்கு. நுட்பமான அறிவாற்றலை தூண்டக்கூடிய டாபிக்ஸாவும் இன்னைக்கு விளங்குது. அதை பத்தியெல்லாம் எதுவுமே சொல்லி தராம நான் படிச்ச அதே ரெவல்யூஷன்ஸ் அண்ட் வேர்ல்டு வார்ஸ் பத்தின சிலபஸ் என் பையனும் படிச்சிட்டு இருக்கான்னு நினைக்கும் போதுதான் வேதனையா இருக்கு. என் கருத்து சரியா தவறான்னு தெரியல. உங்க தாட்ஸை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாய்.